Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகழகாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா one hundred and seventy nine rupees வருது. வெஸ்டர்ன்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய இயரிங்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஜிமிக்கி கம்மல் எல்லாமே இருக்குது. பெரிய பெரிய இயரிங்ஸ் வேணும் அப்படின்னா கூட இங்கே இருக்குது. அழகழகாக இருக்குது. ஸ்டோன் இயரிங்ஸ் எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த இயரிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நைன்டி சிக்ஸ் ருபீஸ் தான். கொரியன் இயரிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ இது எல்லாமே தீபாவளிக்கு பிறகு வந்த நியூ கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இயரிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸோட மென்ஷன் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த க்ரீன் கலர் இயரிங்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆன்லைன்லலாம் பார்க்கக்கூடிய இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க ஷாப்பில் இருக்கும். இவங்க ஷாப்பில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாகவே ஃபேன்சி ஐட்டம்ஸ் தான் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வச்சுருக்காங்க. இந்த இயரிங்ஸ் எல்லாம் பாருங்கள், சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ் தான். ரொம்ப அழகாக இருக்குது. ஆன்லைனில் விட டேரெக்டாக நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஷாப்பில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த க்ரீன் கலர் இயரிங்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. வெறும் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் ருபீஸ் தான் வருது.
இந்த மாதிரி ஸ்டோன் இயரிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இயரிங்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்க நியூ கலெக்ஷன்ஸ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஸ்டோன் இயரிங்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இயரிங்ஸ் கவர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் கவர் பண்ணாமல் இன்னும் நிறைய இயரிங்ஸ் இங்கே இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை போய் பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன் இயரிங் கலெக்ஷன்ஸ். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய யூனிக்காக வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த இயரிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் கலர் ஸ்டோனில் வருது. ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ரைஸில் வருது. ரொம்ப அழகாக இருந்து அந்த ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பளிச்சுன்னு இருந்துச்சு. இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி நைன் ப்ரைஸில் வருது. இயரிங்ஸோட குவாலிட்டிக்கு ஏற்றாப்புல ப்ரைஸஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. இந்த இயரிங்ஸ் எல்லாம் பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. டூ செவன்ட்டி ருபீஸ் வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த இயரிங்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப ஸ்டைலிஷாக அழகாக இருக்குது. ஹண்ட்ரட் அண்ட் நைன் ருபீஸ்க்கு வருது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த இயரிங்.
அடுத்ததாக இப்போ பார்க்குற இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் இயரிங்ஸ் அழகாக இருக்குது. எயிட்டி எயிட் ருபீஸ்க்கு வருது. இந்த ரெட் கலர் இயரிங் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. ஸ்டோன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ரைஸில் வருது. இதெல்லாம் பாருங்கள், இப்போ வந்திருக்க நியூ கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வருது. இது வந்து நம்ம பார்த்த அந்த ரெட் கலர் இயரிங்லேயே ஒயிட் ஸ்டோன் வச்சது. இதே மாதிரி உங்களுக்கு எந்த கலரில் ஸ்டோன் வேணுமோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இது எல்லாமே இப்போ வந்திருக்க நியூ கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இயரிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கிறது. இந்த இயரிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நியூவாக வந்திருக்கு. இப்போ வந்திருக்க கலெக்ஷன்ஸ் தான். செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு அழகான ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் one hundred and fourteen rupees தான். இந்த பர்பிள் கலர் ஸ்டோன் இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா one hundred and ninety three ருபீஸ்க்கு வருது. அதுலேயே பாட்டில் க்ரீன் கலர் ரொம்ப நல்லா இருக்குது. கலர் கலராக இயரிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடணும் அப்படின்னா இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஜிமிக்கி கமல்னு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. சாரிக்கெல்லாம் இந்த மாதிரி ஜிமிக்கி கம்மல், பெரிய பெரிய கம்மல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். கேரளா டிசைன் கம்மல்லாம் நிறைய வச்சுருக்காங்க.
இயரிங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா எங்கேயுமே தேடி போக வேண்டாம். இங்கே எல்லாமே இருக்குது. ஃபேன்சி ஐட்டத்தில் எல்லாமே கிடைக்கும். மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்க ஷாப்லேயே இருக்குது. நீங்கள் டி நகர் போகிறீங்கன்னா ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸாக தான் இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பெரிய இயரிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஸ்டோனில் ரொம்ப அழகாக இருக்குது. ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ ருபீஸ்க்கு வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க earrings five hundred and eight ருபீஸ்க்கு வருது. அழகான ஒரு பிங்க் கலர் ஸ்டோன். ஜிமிக்கிலே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ஷாப்பை விசிட் பண்ணோம்னா ஒரு நாள் பத்தவே பத்தாது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஒன்று ஒன்றும் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.